அருமையாக ஒரு பீங்கான் மலை. இங்கே பாருங்கள், நாங்கள் அப்படி சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இது மாதிரி சுத்தமான வெள்ளைக்கல், முழுக்க முழுக்க வெங்கிச்சிக்கல் சொல்கிறோம் இல்லையா, அந்த வெங்கச்சங்கல். இதே தெரு செராமிக், இதெல்லாம் செராமிக் குவாரி. இன்னும் வெட்டிகிட்டு இருக்கிறாங்களா? ம். அந்த செராமிக்கு வெங்கைக்கல் தேவைங்க ஐயா. செராமிக் உலகத்தை ஆளுதுங்க. செரா இதுல இருந்து நிறைய மைக்ரோசிப் தயாரிக்கிறது இல்லை தாங்க. பியூர் கிறிஸ்டல் இது. இதை பார்த்து பார்த்தீங்கன்னா சிலிக்கானோட சேர்ந்தது தான் இதெல்லாம். சிலிக்கான் வந்து ரொம்ப பியூர் பண்ணி பண்ணி கொண்டு வரான். இன்னும் அடுத்த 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 சிலிக்கான் இல்லாமையே சிலிக்கான் மாதிரி வேலை செய்யக்கூடிய இன்னொரு இது கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபெரஸ்கோ வெயிட்டுன்னு பேர். இதே மாதிரி ஃபெரஸ்கோ வெயிட்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தூக்கி அடிக்கிற மாதிரி. இது எதிர்காலத்தில் அந்த ஃபெரஸ்கோ வெயிட் வரப்போகுது, பார்ப்போம். அது ரஷ்யாக்காரன் கண்டுபிடிச்சது. அது இதுக்கு மாற்றாக, சிலிக்கானுக்கு மாற்றாக கண்டுபிடிச்சாச்சு. இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் வந்துடும். அது இப்போ இந்த சோலார் செல் உற்பத்தி பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்த போகிறாங்க. மாதிரி செக் பண்ணி பார்த்தாங்க. காரைக்குடியில் இருக்கிற செக்ரி,
அங்கே தான் இருக்கும் வாங்க.
ஆ காரைக்குடியில் இருக்கிற செக்ரியில் நான் ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லையா, எலக்ட்ரோ கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில். ஆ ம்
போய் பறிக்கிறோம் பார்த்து.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி வர நிப்பாட்டிட்டாங்க.
ஆ இதை எடுத்து எடுத்து கீழே போயிட்டுருக்குறாங்க இல்லையா? ஆ ஆ தண்ணி வேணால் எடுக்க முடியாது.
போட மாட்டாங்க.
தண்ணி சரிஞ்சு கீழே போகுது, வண்டி கீழே இறங்க முடியாது.
மழை பெய்யும், தண்ணி வந்துருச்சு.
ஆ எடுக்க முடியல.
இல்லாட்டி எல்லாம் நொட்டு நொட்டுன்னு வச்சுருப்பாங்க.
இப்போ இப்படித்தான் போயிட்டுருக்குது இந்த செராமிக் மாற்று. இப்போ எல்லாம் எலக்ட்ரிசிட்டி தானே, இதெல்லாம் எலக்ட்ரிசிட்டிக்கு போகுது, மற்ற வகையான சிப்புக்கு போகுது, பல்வேறு வகையான தொழிலுக்கு போகுது. நாம் இதை என்ன பண்ணுறோம்? எல்லோரும் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்னா நாம் எனர்ஜி எங்கேருந்து எடுக்கணும்? இவனும் எனர்ஜிக்காக தான் பாடுபடுறான். இந்த அரசாங்கம் வந்து இதுலேருந்து எனர்ஜி எடுக்க முடியுமா? அதுக்கு பொருள் வர எல்லாம் எனர்ஜி இன்னொரு வடிவு தான். காசு சம்பாதிக்கிறது, எலக்ட்ரிசிட்டி காட்டுறது, பேட்ரி கொண்டு வர்றது, எல்லாம் எனர்ஜியோட இன்னொரு வடிவம் தான். நாம் மலிவாக நம்ம அறிவு வைத்துக்கொண்டு நுண் துகளை வைத்துக்கொண்டு எப்படி எடுக்கணுங்கிறத நாம் ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய் எல்லாத்துக்கும் மூளை இருக்குது இல்லையா, ஆராய்ச்சி பண்ணணும். பார்ப்போம் நடக்குது. நிச்சயமாக வெற்றி அடையும். நம்ம விண்வெளியில் வீடு கட்டி வாழ்கிறத உறுதி தான். அதற்கான வேலைகள் தொடங்கப்பட்டிருக்குது. முற்று பெறுங்கிறப்ப சொல்கிறோம், முற்று பெறாமல் நம்ம சொல்ல முடியாது. சரியா?